Aishutte Channel.
Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். நம் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாட்டை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த உலகத்திற்கே செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். அதே போல்தான் ஒவ்வொரு இல்லத்திலையும் இருக்கக்கூடிய மகாலட்சுமியாக கருதப்படுபவர் அந்த வீட்டில இருக்கக்கூடிய இல்லத்தரசி. அப்படிப்பட்ட அந்த குடும்ப தலைவி நினைத்தால் அந்த வீட்டை எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் மாற்ற முடியும். ஒரு குடும்பமானது நன்றாக இருப்பதற்கும் அழிவதற்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் காரணமாக திகழ்வார்கள்.
Aishutte Channel.
ஆண்கள் எப்படிப்பட்ட மோசமான நபர்களாக இருந்தாலும் பெண்கள் சரியாக இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த குடும்பத்தின் தலையெழுத்தை அவர்களால் மாற்ற முடியும். அப்படி குடும்பத்தின் தலையெழுத்தை மாற்றுவதற்கு செய்யக்கூடிய ஒரு மிக எளிய வழிபாடு, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரின் தலையெழுத்தையும் மாற்றுவதற்கு பெண்கள் மிகவும் எளிமையான முறையில செய்யக்கூடிய செயல்களையே சற்று தெளிவாக செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் அவர்களுக்கு வந்து சேரும். பெண்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து கொள்ள வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய 48 நிமிடங்கள், அதாவது காலை 5:30 மணிக்கு முன்பாக நாம் எழ வேண்டும். ஆனா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அதிகாலை 3:33 நிமிடங்கள்லிருந்து 4:33 மணிக்குள் எந்த ஒரு வழிபாட்டையும் நாம் செய்து முடித்து விட வேண்டும்.
Aishutte Channel.
இந்த நேரத்துல ஒரு வீட்டில் கட்டாயமாக விளக்கேற்றி வழிபாடுகளை செய்ய வேண்டும். அந்த விளக்கு தீபச்சுடருக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த பிரபஞ்சத்தில் வைக்க வேண்டும். குல தெய்வத்தை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எழுந்து வீட்டு வாசல் கதவை திறப்பதற்கு முன்பாக பின் வாசல் கதவை திறக்க வேண்டும். பின் வாசல் கதவு இல்லை என்றால் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்த பிறகுதான் முன் வாசல் கதவை, அதாவது தலைவாசல் கதவை திறக்க வேண்டும். இவ்வாறு வாசல் கதவை திறந்த பிறகு வாசலையும் பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் போட வேண்டும். இந்த தண்ணீரில் மஞ்சள் அல்லது கோமியம் அல்லது சாணம் இவற்றில் ஏதாவது ஒன்றை கலந்து தெளித்து கோலம் போட வேண்டும். அடுத்ததாக நிலைவாசலை சுத்தம் செய்த பிறகு அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து இரண்டு புறங்கள்லையும் இரண்டு மலர்களையும் வைத்து ஒரு சிறிய தட்டை எடுத்து அதற்கு மேல அகலை வைத்து இரண்டு புறங்கள்லையும் தீபமேற்ற வேண்டும்.
Aishutte Channel.
வீட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றுவது நல்லது. இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக பெண்கள் கண்டிப்பாக தங்களுடைய இரவு அணிந்திருந்த ஆடைகளை களைந்துவிட்டு குளித்துவிட்டு பிறகு மங்களகரமாக நாம் இந்த செயலை தொடங்க வேண்டும். ஒரு வீட்டில் பெண்கள் எந்த அளவிற்கு மங்களகரமாக இருக்கின்றார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அம்சம் கண்டிப்பாக இருக்கும். அதனால அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எப்பொழுது தீபம் ஏற்றினாலும் மங்களகரமாக தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. இவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் யாரும் தூங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக அவர்களை எழுப்பிவிட்டு பிறகு தீபம் ஏற்றுவது சிறப்பு. அதே போல எச்சில் பாத்திரங்களையும் முதல் நாள் இரவே கழுவி வைத்து விடுவது நல்லது. முதல் நாள் இரவு சமைத்த பாத்திரங்களையோ கழுவாமல் வைத்துக்கொண்டு தீபம் ஏற்றினால் அந்த தீபத்தில் எந்த விதமான பலனுமே இருக்காது. அதனால வீட்டை சுத்தம் செய்து உங்களுடைய சமையல் அறையை சுத்தம் செய்த பிறகுதான் நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல பெண்கள் வீட்டில் இந்த வழிபாட்டை செய்து வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக முப்பெரும் தேவிகளுடைய ஆசிகள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக 27 நாட்கள் இப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து இந்த செயல்களை தொடர்ச்சியாக செய்து வந்து நீங்கள் விளக்கேற்றினால் நிச்சயமாக அந்த வேண்டுதலானது கோரிக்கையானது நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த ஒரு பொருளை வைத்து நாம் நம்முடைய வேண்டுதல்களை சொன்னால் நிச்சயமாக அது நிறைவேறும். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். இதை இடது உள்ளங்கைக்கு மேலே வலது உள்ளங்கை இருக்க வேண்டும். வலது உள்ளங்கைக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழமானது இருக்க வேண்டும். இப்படி வைத்துக்கொண்டு உங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னவோ அதை மனதில் நினைத்து இந்த பிரபஞ்சத்திடம் குலதெய்வத்திடம் வேண்டுதல் வையுங்கள். அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வையுங்கள். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், நல்ல மனைவி அமைய வேண்டும், இது போன்ற எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, கையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை வைத்துக்கொண்டு இறைவா இந்த வேண்டுதலானது நிறைவேற வேண்டும் என்று 108 முறை சொல்லுங்கள். எலுமிச்சம்பழத்தை அப்படியே ஒரு பேப்பர்ல வைத்து மடித்து உங்களுடைய அலமாரியில வைத்துக் கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த வேண்டுதலை நிறைவு செய்து கொள்ளுங்கள். வழக்கம் போல உங்களுடைய வேலைகளை செய்யலாம். இரவு தூங்கும் போது அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய தலையணைக்கு அடியில வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நீங்கள் தனியாகத்தான் படுக்க வேண்டும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
பெண்கள் மாதவிடாய் நாட்கள்லையும் இதை செய்யலாம், தவறு கிடையாது. தொடர்ந்து 48 நாட்கள் இதை செய்ய வேண்டும்.
Isaac channel.
தினமும் ஒவ்வொரு புது எலுமிச்சம்பழத்தை எடுத்து வேண்டுதல் வைத்து தலையணைக்கு அடியில் வைத்து மறுநாள் காலை எழுந்து அதை கால்படாத இடத்துல போட்டுவிட வேண்டும். இல்ல தினமும் வெளியில போட முடியாதவர்கள் தனியாக ஒரு டப்பா வைத்து அந்த டப்பாவுல இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு வைங்க. யாரும் தொடாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். 7 நாட்கள் எலுமிச்சம்பழம் சேர்ந்து பிறகு அதை அப்படியே கொண்டு போய் கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். தினமும் இந்த பரிகாரத்தை 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலானது நிறைவேறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா இந்த எலுமிச்சம்பழத்துக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கும் அப்படி ஒரு சக்தி உண்டு. நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல கையில் வைத்துக்கொண்டு கேட்ட வரங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லதை பகிருங்க. நன்றி, வணக்கம்.